அஸ்ஸலாமு அலைக்கும் வரமத்துல்லாஹி வபரகாத்துஹு. அளவற்ற அருளாளரும் நிகரற்ற அன்புடையனுமாகிய எல்லாம் அல்ல அல்லாஹ்வின் நல்லருள் நம் அனைவரின் மீதும் என்றென்றும் நிறைவாக உண்டாவதாக. ஆமீன். அல்லாஹின் பெயரால் அல்லாஹ்வே அனைத்தையும் படைத்தான் என்ற தலைப்பில் தான் நான் இன்னைக்கு வந்து பேச வந்திருக்கிறேன். அல்லாஹ் தான் அனைத்தையுமே வந்து படைத்தான். இந்த பூமியை படைத்தான், வானங்களை வந்து தூண்களின்றி நிற்க வச்சான், சூரியன், சந்திரன், நட்சத்திரங்கள் அது எல்லாத்தையுமே வந்து படைத்தான். வானத்துலேருந்து மழையை வந்து பொழிய செய்கிறான். அது மட்டும் இல்லாமல் பூமியிலேருந்து நமக்கு அதிகமான மரங்கள் செடிகள்லாம் வந்து விளைய செய்கிறான். அது மட்டும் இல்லாமல் அதிகமான பூக்களையும் பழங்களையும் அல்லாஹ் நமக்காக வந்து விளைய செய்கிறான். அல்லாஹ் சொல்கிறான், நான் தான் வானத்துலேருந்து உங்களுக்கு மழையை பொழிய செய்கிறேன், அதுலேருந்து தான் உங்களுக்கு குடிநீர் கிடைக்கிறது, அதனால தான் வந்து மரம் செடிகள்லாம் வந்து வளருது, அதனால தான் உங்களால் கால்நடைகளையும் வந்து வளர்க்க முடியுது. அது மட்டும் இல்லாமல் அதுலேருந்து உங்களுக்கு வந்து விவசாயம், ஜைத்தூன், பேரித்தம்பழம், திராட்சை அப்படின்னு வகை வகையான பழங்கள்லாம் கிடைக்கின்றன அப்படின்னு சொல்கிறான். இதெல்லாம் யார் யோசித்து விளங்குறாங்களோ, சிந்திச்சு விளங்குறாங்களோ அவங்க தான் படைப்பினைகள், அவங்கக்கிட்ட படைப்பினைகள் இருக்குது அப்படின்னு அல்லாஹ் வந்து சொல்கிறான். அல்லாஹ் தான் நம்மளையும் நம்மளுடைய தாய் தந்தையர்கள், உலகத்தில் உள்ள அனைத்து மக்களையுமே மனிதர்களையுமே அல்லாஹ் தான் வந்து படைத்தான். திருக்குர்ஆனில் வந்து அல்லாஹ் சொல்கிறான், நான் தட்டுனா கண் கண்ணு சத்தம் வர்ற களிமண்ணால் மனிதர்களை படைத்தேன் அப்படின்னு வந்து சொல்கிறான். நீங்களே யோசிச்சு பாருங்கள், மனித படைப்பு எப்போ ஆரம்பமாச்சு அப்படின்னு யோசிச்சு பாருங்கள். முதல் மனிதர் யார்? ஆதம் அலைஹிஸ்ஸலாம். அவங்கள எப்போ அல்லாஹ் படைக்க ஆரம்பித்தானோ அப்போ வந்து வானவர்கள்கிட்ட அல்லாஹ் வந்து சொல்கிறான், படைக்கணும்னு எப்போ ஆரம்பித்தானோ அப்போ வானவர்கள்கிட்ட அல்லாஹ் போய் சொல்கிறான், நான் வந்து பூமியில் படைப்பினங்களெல்லாம் படைக்க போகிறேன் அப்படின்னு அல்லாஹ் வந்து வானவர்கள்கிட்ட வந்து சொல்கிறான். அவங்கள வந்து என்னோட பிரதிநிதியாகவும் நான் ஆக்க போகிறேன் அப்படின்னும் சொல்கிறான். அதுக்கு வானவர்கள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, பூமியில் குழப்பங்களை ஏற்படுத்தலவங்களை நீ படைக்க போயிடாயா, நாங்கள் தான் உங்களை வந்து வணங்குறோமே, உங்களுக்காக திக்ரு செய்கிறோமே அப்படின்னு வானவர்கள்லாம் சொல்கிறாங்க. அதுக்கு அல்லாஹ் என்ன சொல்கிறான் அப்படின்னா, நான் தெரிஞ்சு வச்சுருக்க எல்லா விஷயங்களையுமே உங்களுக்கு தெரியாது, நான் அறிந்திருக்க அனைத்தையும் நீங்கள் அறிந்திருக்க மாட்டீர்கள் அப்படின்னு அல்லாஹ் வந்து சொல்கிறான். உடனே அல்லாஹ் வந்து மண்ணையும் தண்ணீரையும் கொண்டு ஒரு பரிசுத்தமான ஒரு உருவத்தை வந்து உருவாக்குறான். அதுக்கு ஆதம் அப்படின்னு பெயர் சூட்டி அதுக்கிட்ட அந்த உருவத்துக்கிட்ட பொருட்களை பற்றின எல்லா விஷயங்களையும் அதனுடைய பயன்களையும் அல்லாஹ் வந்து சொல்கிறான். அதுக்கப்புறம் அல்லாஹ் வந்து வானவர்கள்கிட்ட என்ன சொல்கிறான் அப்படின்னா, நீங்கள் ஆதமுக்கு சஜிதா செய்யுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ உடனே எல்லா வானவர்களும் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு வந்து சஜிதா செய்கிறாங்க. ஆனால் இப்லீஸ் மட்டும் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு வந்து சஜிதா செய்யலை. அதனால அல்லாஹ்க்கு வந்து ரொம்பவும் கோபமாயிடுச்சு இப்லீஸ் மேலே. அதனால இப்லீஸை வந்து சொர்க்கத்தை விட்டு வெளியேற்றிட்டாங்க. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவங்கக்கிட்டேருந்து தான் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவங்க வந்து அல்லாஹ்வோட சக்தியினால் உருவானாங்க. அதனால அல்லாஹ் வந்து அவங்கள படைத்தான்.
ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள்ட்டையும் அவங்களோட சந்ததியினர்ட்டையும் ரொம்ப விரோதியாக இருந்தான் அந்த இப்லீஸ். ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவங்கக்கிட்டேயும் விரோதியாக தான் அவன் வந்து இருந்தான். ரெண்டு பேர்கிட்டையுமே எப்படியாவது சூனத்தை விட்டு வெளியேற்றிடணும் அப்படின்னு இப்லீஸ் வந்து நினச்சிட்ருக்கான். அல்லாஹ் வந்து அவங்கக்கிட்ட சொல்கிறான், நீங்கள் சூனத்துலேருந்து எதை வேணாலும் உண்ணுங்க, எதை வேணாலும் பருகுங்க, ஆனால் அந்த ஒரு மரம் இருந்துச்சு அங்கே, அந்த மரத்துலேருந்து மட்டும் அதை எதையும் சாப்பிடாதீங்க, அதுக்கிட்டேயும் போகாதீங்க அப்படின்னு அல்லாஹ் வந்து சொல்கிறான். இப்லீஸுக்கு என்ன ஆசைனா, எப்படியாவது இவங்களை வந்து வெளியே ஆக்கிடணும் சுவனத்தை விட்டு அப்படின்னு நினைக்கிறான், தீர்மானிக்கிறான். நான் எப்படியாவது இவங்களெல்லாம் வந்து சுவனத்தை விட்டு இந்த ரெண்டு பேரையும், என்னோடய விரோதிங்க ரெண்டு பேரையுமே எப்படியாவது சுவனத்தை விட்டு நான் வெளியாக்கிடுவேன் அப்படின்னு வந்து இப்லீஸ் வந்து தீர்மானிக்கிறான். உடனே என்ன சொல்கிறான் அப்படின்னா, அவங்க ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க கிட்ட போய் இப்லீஸ் என்ன சொல்கிறான்னா, ஏன் தெரியுமா அல்லாஹ் அவங்கள அந்த மரத்துக்கிட்ட போகக்கூடாது அப்படின்னு சொன்னால், அதில் இருந்து ஒரு பழம் இருக்குது, அந்த பழத்தை நீங்கள் சாப்பிட்டுட்டீங்கன்னா நீங்கள் நிரந்தரமாக சுவனத்திலே இருந்துடுவீங்க, நீங்கள் இருக்கக்கூடாது அப்படின்றதுக்காக தான் அல்லாஹ் வந்து அந்த மரத்துக்கிட்ட உங்களை போகக்கூடாது அப்படின்னு சொன்னான் அப்படின்னு இப்லீஸ் சொல்லிட்டான். இப்லீஸ் சொன்னதை நம்பிக்கிட்டு ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களும் அந்த மரத்துலேருந்து பழத்தை பறித்து சாப்பிட்டுட்டாங்க. அதுக்கப்புறம் அல்லாஹ் வந்து அவங்க மேலே ரொம்பவும் கோபம் ஆயிடுறான். அதுக்கப்புறம் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க என்ன செய்கிறாங்கன்னா, அல்லாஹ் கிட்ட வந்து ரொம்ப ரொம்ப மன்னிப்பு கேட்குறாங்க. நிறைய ரொம்ப நேரம் மன்னிப்பு கேட்குறாங்க. அதுக்கப்புறம் அல்லாஹ் வந்து அவங்களையும் வந்து மன்னிச்சிடுறான். மன்னிச்சோன்னா அவங்க வந்து பூமியிலேயே தான் தங்கியிருக்கிறாங்க. அவங்க ரெண்டு பேரும், ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களும் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவங்களும் ரெண்டு பேரும் பூமியிலேயே தான் தங்கியிருக்கிறாங்க. அதுக்கப்புறமா ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களோட குழந்தைகளும் வந்து படைக்கப்படுறாங்க. அவங்களும் அப்படியே பரவிக்கிட்டே போகிறாங்க. நிறைய மனிதர்களை வந்து அல்லாஹ் வந்து படைக்க ஆரம்பிச்சிடுறான். இப்போது ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க படைக்கப்பட்டதுக்கப்புறத்துலேருந்து இப்போ வரைக்கும் யார் யார் படைக்கப்பட்டிருக்காங்களோ, கியாமத்து வரைக்கும் படைக்கப்படுவாங்களோ, அவங்க எல்லாருமே வந்து ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களோட பசங்க தான். அதனால தான் நம்மளாம் வந்து ஆதமுடைய மக்கள் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இப்போ ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க படைக்கப்பட்டதுலேருந்து இப்போ வரைக்கும் கியாமத்து வரைக்கும் படைக்கப்படுறவங்க எல்லாருமே ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களோட பசங்க தான். அவ்வளோதான். இன்ஷா அல்லாஹ் இன்னொரு ஒரு அருமையான கருத்தோடு உங்களை சந்திக்கிறேன். மறக்காமல் நம்ம சேனல் தினம் ஒரு ஹதீஸை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற புதிய புதிய வீடியோக்கள்லாம் உங்களை தேடி வந்துக்கிட்டே இருக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.